மூன்றாம் உலகப் போர் அத்தியாயம் பதினைந்து. சென்ற அத்தியாயத்தில் கருத்தமாயிக்கு உடல்நலம் சரியில்லாமல் படுத்து கிடந்த பொழுது காக்கா கத்துது. விருந்தாளிக யாராவது வந்துட போறாங்களோ என்ற பயத்துல, ஏ காக்கா மரியாதை கெட்டு போயிரும், பேசாம போயிரு என்று தனது கோபத்தை காக்கா மீது காட்டுகிறார் கருத்தமாயி. வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். பொட்டிக்கடை ராசு பொசுக்குன்னு உள்ள வரவும் பொத்தியிருந்த வேட்டிய விசுக்குன்னு உருவி எறிஞ்சிட்டு வெறிச்சு வெறிச்சு பார்த்தாரு கருத்தமாயி. ஊருக்குள்ள ஒரு நல்ல ஆளு பொட்டிக்கடை ராசு. மந்தையில இருந்து நேரா வடக்க போய் நொட்டாங்கையில் பக்கம் திரும்பினா முட்டுச்சந்தில மூணாங்கடை ராசு கடை. பொட்டிக்கடைன்னு தான் பேரு. ஆனா காய்கறி, சிகரெட்டு, ரொட்டி, முட்டாயி, கலரு, வெத்தலை, உப்பு, புளி, மிளகு, மிளகா, செல்போன் கார்டு செல்போன் கார்டு இப்படி அட்டம்பட்டினம் அனுபவிக்கிற சகல பொருளும் கிடைக்கும் ராசு கடையில. போன் இல்லாத வீட்டுக்கு வெளியூர்காரங்கள் தகவல் சொல்றது இந்த கடைக்குத்தான். சில பேரு மூஞ்சிய மட்டும் கழுவிட்டு பத்து நாளைக்கு குளிக்காமலேயே காலம் தள்ளுவான் பாருங்க. அப்படி ஒரு ஆளு ராசு. சட்டைய மட்டும் அப்பப்ப மாத்திக்கிருவான், வேட்டிய மாத்த மாட்டான். வெள்ளை வேட்டி காலப்போக்குல மஞ்சளா மாறிக்கிட்டே வரும். இனிமே மஞ்ச பிடிக்க இடமேலைங்கிற போது மாத்திருவான் வேட்டிய. அன்னைக்கு சட்டைய மாத்துவான்னு சத்தியமெல்லாம் பண்ண முடியாது. நல்லவன் தான் பாவம். ஆனா அழுதாலும் சிரிச்சாலும் பெரிய வித்தியாசம் காட்டாத பிறவி. சிரிப்ப செலவழிக்க வசதி இல்லாத மூஞ்சி. என்னப்பா ராசு இந்த நேரத்துல? கல்லூரத்திலிருந்து உன் மக பேசிச்சு பெரியப்பா. என்ன சொன்னா அழுகுனி சிறுக்கி? உங்க சம்பந்தக்காரரு வெள்ளச்சாமி இல்ல? ஆமா இருக்காரு. அவர் இப்ப இல்ல. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அடியாயிட்டாராம் சொல்லிச்சு தேனு. படக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாரு கருத்தமாயி. அடிச்ச காய்ச்சல் ஓடி போச்சு. கடுங்காப்பியும் மாத்திரையும் நிறுத்தாத காய்ச்சலை பொட்டுன்னு நிறுத்திட்டு போயிடுச்சு ஒரு இளவு. ரொம்ப நேரமா யோசிச்சு தொங்க போட்ட தலைய அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டினாரு. என்னமோ பிராணயாமம் பண்ற மாதிரி இழுத்து நெஞ்சில தேக்கின மூச்ச ஒரு கஞ்சப்பைய காசை செலவழிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விட்டாரு. மூஞ்சியில இருந்த கவலையெல்லாம் நெத்தி சுருக்கத்து பள்ளத்துல போய் படுத்துருச்சு பாலம் பாலமா. அவரு பாவம் கவலைப்பட்டது சம்பந்தக்காரரு சாவுக்கு இல்ல, வரவு வராத காலத்துல இளவு வந்துருச்சேன்னு தான் கலங்கி போனாரு கருத்தமாயி. இறுக்கி பிடிச்சு செலவழிச்சாலும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகும். இருந்த பணம் எழுநூற்றையும் சின்ன பாண்டி வாங்கிட்டு போயிட்டான். செலவுக்கு இல்லேன்னு செத்த இளவுக்கு போகாம இருக்க முடியுமா? யாருக்கிட்ட கைமாத்து கேட்கலாம்? கட்டில விட்டு இறங்காம விட்டம் பார்த்து யோசிக்கிறாரு நெடுநேரமா.
இப்ப எந்த காக்கா சத்தத்தையும் காணோம். தப்பான தகவல் தந்துட்டோம்னு வெக்கப்பட்டு போன காக்கா வெளியேறி இருக்கும் ஊரை விட்டுட்டே. சுழியன் சத்தத்தையும் காணோம். பாவத்தை இருமலும் கைவிட்டிருச்சு போல இருக்கு. கடைசியில ஒரு கடப்பாறை விழுகிற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு டொங்கு டொங்குன்னு. பின் சுவத்தை இடிச்சுக்கிட்டு இருக்காங்க முத்துமணி ஆளுக வீட்டை மாத்திக்கட்ட. சுவத்துக்குள்ள போன கடப்பாறை ஊடுருவி நெத்திலையும் நெஞ்சிலையும் மாறி மாறி இடிக்கிற மாதிரி இருக்கு கருத்தமாயிக்கு. எந்திரிச்சாரு. ஒழுகின மூக்க வேட்டியில ஒரு ஓரமா தொடச்சு அத கீழ்ப்பக்கமா வச்சு கட்டிக்கிட்டாரு. குடல் தொங்கின கொடியில பத்தோட பதினொன்னா கிடந்த சட்டைய எடுத்து மாட்டிக்கிட்டு துண்டை உதறி தோள்ல போட்டுக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா ஒத்த செருப்ப காணோம். கழுதை இங்கதான் கிடக்கும், தேடி பார்த்தா சிக்காது. இப்ப இதெல்லாம் பார்த்தா முடியுமா? செருப்பை தேடிக்கிட்டு இருந்தா செத்தவரு வருத்தப்படுவாரு. வெறுங்காலோட வெளியேறிட்டாரு. இருக்கிற ஆளுகள்ல கொஞ்சம் ஈரப்பசை உள்ள ஆளு கோவிந்த நாயக்கரு. கேட்டதில்ல இன்ன வரைக்கும். கேட்டிருவோம். வீட்டுக்கு போனா மாவு கட்டு போட்டு கழுத்துல கயிறு கட்டி கைய தொங்க விட்டு இருந்தாரு கோவிந்த நாயக்கரு. அவர் எதுக்க தலைய தொங்க போட்டு உட்கார்ந்திருந்தாரு பொண்ணு முத்து பிள்ளை. கருத்தமாய பார்த்ததும் வாயா வாயான்னாரு வாய் நிறைய. என்னையா இது? பதறி போனாரு கருத்தமாயி. பசுமாடும் கண்ணுக்குட்டியும் பண்ணின கூத்து. கண்ணுக்குட்டிய புடிச்சு கட்ட போனவன் சாணிய மிதிச்சு விழுந்து போனேன். அது இருக்கட்டும் கருத்தமாயி, என்ன விஷயம் உம்பிட்டு தூரம்? இப்ப பாதி மனசாகி போனாரு கருத்தமாயி. கையுடைஞ்சு கிடக்கிற ஆளுக்கிட்ட கடன் கேட்டா நல்லாவாயிருக்கும்? ஒண்ணுமில்லையா, சும்மா பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். இப்ப பொண்ணு முத்து பிள்ளை மேல கொதிச்சு விழுந்து குதற ஆரம்பிச்சுட்டாரு கோவிந்த நாயக்கர். பாரியா, இந்த ஆளு மனுஷன் பழகின பழக்கத்திற்கு கையொடிஞ்ச ஆளை விசாரிக்க வந்திருக்காரு. நீயே கையொடிஞ்சவனை விசாரிக்கிற மாதிரி கைமாத்து கேட்டு வந்திருக்கிற. பழசெல்லாம் கொடுத்துட்டியா? கருத்தமாய் எடுத்துக்க. முப்பது நாற்பது வருஷத்து பழக்கம். ஒரு நாளாச்சும் கடன் கேட்டு வந்திருப்பாரா? கத்தி ஒருத்தனைத்தான் அறுக்கும், கடன் பரம்பரையா அறுக்கும். என்ன கருத்தமாயி நான் சொல்றது? நூத்துல ஒரு பேச்சு. இப்ப முழு மனசு மாறி போனாரு கருத்தமாயி. உக்காந்த மேனிக்கு ஒரு கும்பிடு போட்டு எந்திரிச்சுட்டாரு. காசி நாடார ஊர்ல எல்லாரும் காசி நாடார்னு சொல்றது. இடம் பொருள் ஏவல் பார்த்து உண்மைன்னு தெரிஞ்சா உதவி செய்வாரு. மம்பட்டி வீரன் பேரனை சைக்கிள் மிதிக்க சொல்லிட்டு பின்னால உட்கார்ந்து காசி நாடார் கடைக்கு போறாரு கருத்தமாயி. அவர் பாவம் கடையை பூட்டிட்டு விரதம் விட போயிட்டாரு சதுரகிரிக்கு. நொந்து வெந்து போனாரு கருத்தமாயி. செத்தவன் மரண யோகத்துல சாக வேண்டாமா? இப்படி எமகண்டத்திலேயா செத்து தொலைகிறது? ஒரு முடிவோட வீட்டுக்கு வந்துட்டாரு.
கட்டி வச்ச அகத்திக்கீரைய கரிச் கரிச்சுன்னு தின்னுக்கிட்டு இருந்த வெள்ளாடு இவரை பார்த்ததுமே மே மே மேன்னு கத்திடுச்சு. உன்னைய நினைச்சுத்தான் வந்திருக்கேன், வா போவோம். கட்டி கிடந்த வெள்ளாட்டை அவுத்து கையில புடிச்சு நடந்துட்டாரு. இன்னைக்கு சனிக்கிழமை, சந்தை இல்ல, கசாப்பு கடைக்கு தான் போயாகணும். கசாப்பு சுப்பு ரொம்ப வினயமான ஆளு. கொஞ்சம் அசந்தா போதும், ஆட்டுக்கொம்பை வெட்டி எலும்புல சேர்த்து எடை போட்டு விற்கக்கூடிய ஆளுன்னு பேசுவாக ஊர்ல. அந்த ஆளை விட்டாலும் ஆள் கிடையாது கசாப்புக்கு. எப்பா சுப்பு, சம்மந்தி காலமாயிட்டாரு, இளவுக்கு போகணும், சந்தையும் இல்லை, இந்தா இந்த வெள்ளாட்டுக்கு விலை போட்டு கொடு. சந்த ஆட்டையே சல்லிசா வாங்குற ஆளு வந்த ஆட்டை விடுவானா? அண்ணே கையில காசு இல்லைன்னே, கடனுக்கு கறி வாங்கி தின்னுட்டு கொழுப்பெடுத்து அலையிறாங்க ஊர்ல. வேணும்னா ஒண்ணு பண்றேன், இன்னைக்கு என் ஆட்டை நிறுத்திட்டு உன் ஆட்டை உரிக்கிறேன், விற்கிற கறி உனக்கு, வெட்டுற கூலி எனக்கு. ஆட்டுக்கு முன்ன அவன் தன்னை கழுத்தறுக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு கருத்தமாயிக்கு. வேற வழி, கசாப்புக்காரனும் கருத்தமாயும் மாறி மாறி பாக்குறாங்க. கருத்தமாயி ஆடும் கசாப்பு கடைக்காரன் ஆடும் மாறி மாறி பாக்குதுக. கசாப்பு கடைக்காரனும் அவன் கட்டி வச்சிருந்த ஆடும் பார்த்த பார்வையில இருந்த எண்ணம் ஒண்ணுதான், இன்னைக்கு பொழைச்சுக்கிட்டோம். கருத்தமாயி பார்வையிலையும் அவர் வீட்டு வெள்ளாடு பார்த்த பார்வையிலையும் இருந்த கேள்வி ஒண்ணுதான், என்ன பொழைக்க விட மாட்டியா? இப்ப தொழில் வித்தைய காமிக்க ஆரம்பிக்கிறான் சுப்பு. ஆட்டு முதுகெலும்ப தடவிக்கிட்டே வந்து சுருக்குன்னு குறுக்க புடிச்சு ஒரு அமுக்கு அமுக்கினான். உள்ளங்கையில சொல்லிருச்சு ஆடு என்ன எடைன்னு. அப்படியே கைய கீழே இறக்கி பின்னாங்கால் சப்பைய ஒரு புடி புடிச்சான். கொழுப்பும் சேர்ந்து சேராம இருக்கு குட்டி. ஒரு கையில கழுத்தை புடிச்சு மறு கையில கழுத்தை தடவுற மாதிரி தடவி கட்ட விரலை ஆள்காட்டி விரலையும் சங்குல வச்சு ஒரு அழுத்து அழுத்தவும் இருமிச்செருமிச்சு ஆடு. அகத்தி குலையோட சளித்துண்டு ஒண்ணு கெத்துன்னு வெளியேறி பொத்துன்னு விழுகுது. ஒன்பது கிலோ கொழுப்பு பசையுள்ள ஆடு, இளங்கறி எல்லாம் தெரிஞ்சு போச்சு சுப்புவுக்கு. எந்த ஆட்டையும் சங்க புடிச்சா செருமி இருமி துப்பத்தான் செய்யும். இந்த நாடகத்தையே நடத்தி காமிச்சுட்டான். அண்ணே கருத்தமாயி அண்ணே, குட்டி இளங்குட்டி, கொழுப்பு சேரல, ஏழு எட்டு கிலோ வந்தா பெருசு. அதுவும் இல்லாம இருமுது ஆடு, சீக்கு வந்த மந்தையில சிக்கி இருக்கும் போலிருக்கு. போங்க போய் வேலைய பாருங்க, வித்து வச்சிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்க. அவன் பசப்பு பம்மாத்து வித்த வினயம் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தாரு கருத்தமாயி. சரி, ஆனது ஆகட்டும். இவன் அடிக்கிற காசு இவன் அளவுக்கு நான் இப்பவே செய்யற மொய்யா இருக்கட்டும்.
புறப்பட்டாரு. கடைசியா ஒரு பார்வை பார்த்தாரு வீட்டு வெள்ளாட்ட. அது அவரை பார்த்துச்சு ஒரு பார்வை. இளவுக்கு போறவரே, உங்க வீட்டுல இருந்து யாரு வருவாக என் இளவுக்கு? துட்டு சேர்க்கிறத விட சள்ள புடிச்சது இளவுக்கு செட்டு சேர்க்கிறது. இந்தா இந்தான்னு இழுத்து பறிச்சு சொந்த பந்தங்க ஒரு மணி வாக்குல ஒண்ணு சேர்ந்ததுங்க. பெரிய கருப்பு, மண்டையன், செவத்தராமன், ஒத்த வீட்டு மூலி, சின்ன இருளாயி, செவனம்மா, மாங்காயன், ஒத்த கண்ணு மணி, கருவாட்டு முத்தம்மா எல்லோரையும் ஒன்னு சொன்னாப்புல கூட்டிட்டாரு. தோட்டத்துல இருந்து சிட்டம்மாவை வத்தக்குளக்குண்டு நேர வர சொல்லி சவுளி எடுத்தாக. உத்தப்ப நாயக்கனூர்ல இறங்கி பஸ் மாறி வந்துட்டாக கல்லூத்துக்கு. ஆம்பளைக பின்ன போக நிறமரக்காவும் சீலையும் சுமந்து பொம்பளைக முன்ன போக பொம்பளைகளுக்கும் முன்ன போறாக கொம்பு ஊதுற ரெண்டு பேரு. வித்தையெல்லாம் இந்த ஊர்லயே வித்திரணும்னு முடிவு பண்ணிட்டாக ரெண்டு பேரும். தம் புடிச்சு அந்த ஊது ஊதுறானுக. கிளியுது காது கேக்குற ஆளுகளுக்கு. நல்ல வேளை வெள்ளச்சாமி செத்தே போனாரு, இல்லைன்னா கேட்டு செத்திருப்பாரு. வந்துட்டாங்க ஐயா சம்பந்தக்காரருக. கல்லூத்த வேடிக்கை பார்க்குது. இந்த கூட்டத்தை ஒதுங்க சொல்லி கடந்து போகுது தக்காளி பழ நிறத்துல கார் ஒண்ணு. போறாக முத்துமணியும் அவன் பொண்டாட்டியும். செத்த வீட்டை விசாரிக்கவா போகுதுக? சிவப்பு கார காமிக்கணுமேங்கிற பகுமானம். ஆத்தாள கட்டி பிடிச்சு மக அழுக, மகளை கட்டி பிடிச்சு ஆத்தா அழுக, சக்தியெல்லாம் திரட்டி ஆணை மட்டும் தம் கட்டி அழுது பார்த்து கண்ணீர் வரல ரெண்டு பேருக்கும். மழைக்கோப்பா இருந்துச்சு. நாலு மணிக்கே கட்டி தூக்கிட்டாக பாடைய. எடுக்க போற நேரத்துக்கு சின்ன பாண்டியும் வந்து சேர்ந்துட்டான். சுடுகாட்டுல இருந்து திரும்பினாக. சொட்டை இல்லாமல் எல்லோரும் கால்ல தண்ணி ஊத்தி கழுவினாக. ஒன்பதாம் நாள் உருமாக்கட்டு கெடுகுறிச்சு கிளம்பிருச்சு வந்த கூட்டம். கல்லூத்துல பஸ் ஏத்தி உத்தப்ப நாயக்கனூர்ல இறங்கி தொண்டை காஞ்சு போன சாதிசனத்துக்கு காப்பி தண்ணி வாங்கி தராரு கருத்தமாயி. மிச்சரா பக்காவாடையா வேணுங்கிறத வாங்கி தின்னுங்கப்பா. சிட்டம்மாவுக்கு பொறுக்கல. கருத்தமாயி ஆடம்பரம் பண்றதா அவ அடிமனசு சொல்லுது. ஏண்டி செவனம்மா, எங்க வீட்டு ஆளு இந்த மின்னு மின்னுது, எனக்கு தெரியாம எங்கேயோ வச்சு எடுத்து செலவழிக்குது இந்த ஆளு. எடுத்து எங்க செலவு பண்றது? இருக்கிறத வித்து தான் செலவு பண்ணினேன் செவனம்மா. விட்டா பொண்டு பிள்ளைகளை கூட வித்து செலவு பண்ணிரும் இந்த ஆளு. விற்கலாம், எவன் வாங்குவான்? சலிச்சு கோவிச்சுக்கிட்டாரு கருத்தமாயி. காஞ்சி போன தொண்டைக்கு காப்பி தண்ணி ஊத்தி நினைக்கிறப்ப வெள்ளாட்டு ஞாபகம் வந்துருச்சு சிட்டம்மாவுக்கு. விடிய கருக்கல்ல தண்ணி வச்சது. பாவம் கொலப்பட்டினியா எரை இல்லாம கிடக்கும் என் ஆடு. போற போதே ஆமணக்கங்குலை ஒடிச்சுக்கிட்டு போகணும் சிவனம்மா.
எரையான கழுதைக்கு எரை எதுக்கு? வெள்ளாட்டை வெட்டி வித்துட்டுத்தானே இளவு வீட்டுக்கே வந்திருக்கோம். யாத்தே என் வெள்ளாடு போச்சே. காப்பி கிளாஸ தரையில வீசி சிதறுதேங்கா போட்டு வீச்சுன்னு கத்தி அமளி துமளி பண்றா சிட்டம்மா. இளவு வீட்டுல வராத கண்ணீரு கொட்டுது இப்ப கொடங்கொடமா. சிட்டம்மா வெள்ளச்சாமிக்கு அழுதாளே அது பொய், இப்ப வெள்ளாட்டுக்கு அழுகிறா பாருங்க, இதுதான் மெய்யி.